ரைட், இந்த வீடியோவில் சக்தி சொட்டாக்கம் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். இதில் முதலாவது இந்த சக்தியானது சொட்டாக்கப்பட்டுள்ளதுங்கிறத கண்டுபிடித்தவர் மேக்ஸ் பிளாங்க். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது, இங்கே ஒரு செயற்பாடு நடக்கும்போது சக்தி உறிஞ்சப்படலாம் அல்லது வெளியிடப்படலாம். இப்படி சக்தி உறிஞ்சப்படுறது அல்லது வெளியிடப்படக்கூடிய சக்தியானது சிறிய சிறிய பொதிகளாக அல்லது அந்த பொதியை சொல்கிறது ஃபோட்டோனாக அந்த சக்தியானது வெளியிடப்படுங்கிறத இவர் சொன்னார். அடுத்த கட்டமாக ஒரு ஃபோட்டோன் வெளியிடப்படக்கூடிய அந்த சிறிய சக்தி பொதி ஒரு ஃபோட்டோண்ட சக்திக்கான சமன்பாடு E சமன் HF என்ற சமன்பாட்டால் தரப்படும். எஃப்ங்கிறது அந்த ஃபோட்டோனுக்குரிய மீடுரனாக இருக்கும், ஹெச்ங்கிறது பிளாங் மாறிலி. இந்த பிளாங் மாறிலி எக்ஸாம் பேப்பரில் தருவான். அப்போ இது முக்கியமாக இந்த சமன்பாடு ஒரு ஃபோட்டோனுக்குரிய சமன்பாடாக இருக்குது. இது ரெண்டு ஃபோட்டோனுக்கான சொன்னால் நம்ம இந்த ஹெச்எஃப் இந்த ஒரு ஃபோட்டோனுக்கு கண்டு ரெண்டால் பெருக்க வேண்டி வரும். ஸோ எத்தனை ஃபோட்டோனு கேட்குறானோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன செய்யணும், கணக்குகளை செய்யணும். மிக கவனமாக இருக்கணும். ஒரு ஃபோட்டோனுக்குரிய சக்திக்குரிய சமன்பாடாக இருக்குது. இப்போ இதில் சி சமன் எஃப் லம்டா அந்த சமன்பாட்டில் எஃப் எழுவாய் மாற்றம் செஞ்சால் எஃப் சமன் சி ஓவர் லம்டா. ஸோ இதிலிருந்து இ சமன் ஹெச் ஓவர் லம்டா அந்த சமன்பாட்டை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இவ்வளோதான் சக்தி சொட்டாக்கம் தொடர்பான அடிப்படை விடயங்களாக இருக்குது. அடுத்த விஷயமாக இந்த சக்தியானது, இந்த ஈன்ற சக்தியானது ஜூலில் அளக்கப்படும், அது உங்களுக்கு தெரியும். ஹெச்ங்கிறது பிளாங் மாறிலி எக்ஸாம்பிளில் தருவோம். அது வந்து 6.626 தர 10 34 ஜூல் செகண்ட். இதோட அலகு ஜூல் செகண்ட், எஃப்ட அலகு செகண்ட் -1 அல்லது ஹெட்ஸாக இருக்கும்.